மாடு அப்படியே மேலே தூக்கி பிடிங்க, திமிழ். ஆ okay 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 okay. Video போயிட்டுருக்கு இப்போ.
அப்படியே முகத்துக்கு வந்துடுங்க.
ஆ ஆ இது வரேங்க. நீங்கள் பாருங்கள், இங்கே பாருங்கள். எப்படி போஸ் கொடுக்குறான் பார்த்தியா?
ஆளுங்க இருக்கிறாங்கன்ட்டு தான் இங்கே இருந்தாங்க என்னன்னு சாப்பிட்றது.
இப்படியெல்லாம் இருக்காதுங்கம்மா நாட்டு மாடு. அப்படியே சேட்டை பண்ணு, குத்தம் வரும், இடிக்கும், எல்லா சில்மேசும் பண்ணு.
அதெல்லாம் எந்த பழக்கமும் இல்லை.
ஆனால் இந்த ரெண்டு மாட்டுக்கிட்டே அந்த பழக்கம் இல்லை. நீங்கள் நல்லா பழக்கப்படுத்தி வச்சுருக்கீங்க.
சேர்றா சேர்றா.
அடா, போட்டாக்கு போஸ் கொடுக்குறதுலேயே இருக்குது இது.
இப்போ இப்படிக்கா வாங்குது, இப்படியே வந்துடுங்க.
ஆ, நம்ம திரும்பினா அது திரும்புது, பழக்கமாயிருக்கு. இருக்கு இருக்கு மேயறதையே நம்ம எடுத்துக்கலாம்.
சூப்பராக இருக்கும்.
இலை மாதிரி ஆ மேயறதெல்லாம் எந்த குறையும் இல்லை.
இந்த.
பாரு.
இதில் பிடிச்சது என்னென்னா திமிழ் தாஞ்சே இல்லை.
எல்லாம் பண்ணு.